வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய வானிலை அறிக்கை. தொடர் கனமழை காரணமாக சென்னை மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். கடலூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல்லிலும் விடுமுறை. தொடர் மழை காரணமாக கடலூர், புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தஞ்சை, மயிலாடுதுறையிலும் விடுமுறை. தொடர் கனமழை காரணமாக தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். காஞ்சிபுரம், திருவாரூர், ராமநாதபுரம் மாவட்டத்திலும் விடுமுறை. தொடர் கனமழை காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. திருவாரூர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் தொடர் கனமழை காரணமாக இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக அரியலூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. நெல்லை மாவட்டத்தில் ஒன்று முதல் ஐந்து வரையிலான வகுப்புகளுக்கு மட்டுமே இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எங்கெல்லாம் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை? தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை உள்ள மாவட்டங்கள் சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கடலூர், திண்டுக்கல், ராமநாதபுரம், திருவாரூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அரியலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கரூர், நெல்லையில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புகளுக்கு மட்டும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவள்ளூரில் பல்கலைக்கழக தேர்வுகள் இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் இன்று தொடங்கும் கனமழை டிசம்பர் பதினாறாம் தேதியும் நீடிக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரியில் உள்ள பகுதிகளில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாடு நோக்கி வரக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, திருவாரூர், கடலூரில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய பதினோரு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.